எல்லாருக்கும் வணக்கம். Priyamana samayal Araiyil அனைவருக்கும் இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ண ஜெயந்தி பக்ஷணங்கள் தான் என்னென்ன செஞ்சோனுங்கிறத பார்க்க போகிறோம். நான் எப்போவுமே இந்த மாதிரி பலகாரங்களையெல்லாம் ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே செய்ய தொடங்கிடுவேன். ஆனால் இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு தான் அன்றைக்கி காலம்பரை ஸ்டார்ட் பண்ணி அன்றைக்கி செஞ்சு நெய்வேத்தியம் பண்ணினேன். எல்லாமே உண்மையிலேயே ரொம்ப சூப்பராகவும் ஒன்றுத்தில் கூட உப்பு பத்தலை, உப்பு அதிகமாக இருந்துச்சுன்னு எந்த குறையுமே சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ சூப்பராக வந்துருந்துச்சு. இந்த வீடியோ மூலயமா உங்ககிட்ட நான் அதை ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு காலம்பரையே குளிச்சுட்டு இந்த மாதிரி பலகாரம்லாம் செய்யலான்னு சொல்லிட்டு ரெடியாகி வந்திருந்தேன். ஒரு கப்பு அளவுக்கு முறுக்கு மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து தேவையான அளவுக்கு பெருங்காயமும் உப்பும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக சீரகம் சேர்த்துருந்தேன். வெண்ணெயை வந்து உருக்கிட்டு சேர்த்துட்டு நல்லா வந்து தண்ணி விட்டு மாவை வந்து பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு எனக்கு வந்து ஒரு 2 ரோல் அளவுக்கு மாவு கிடச்சிருந்தது. அதை வந்து முறுக்கு அச்சில் வச்சு பிழிய வேண்டியதுதான். தீபாவளிக்கெல்லாம் பலகாரம் செய்யும்போது நம்ம அரை கிலோ 1 கிலோன்னு செய்வோம். இது வந்து ஒரு கப்பு அளவுக்கு தான் எடுத்திருந்தேன். ஏன்னா அப்போ தான் நமக்கும் வேலையும் சீக்கிரம் முடியும். ஒரு 4-5 பலகாரங்கள் செய்யும்போது நமக்கும் ரொம்ப கஷ்டமாக இல்லாமல் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்காக தான் ஒரு கப்பு அளவுக்கு அழகாக எடுத்து பிசைஞ்சேன். சீக்கிரமாகவே வேலை முடிஞ்சிருச்சு. ஒரு 15 முறுக்கு போல் எனக்கு வந்துருந்துச்சு. இதை உடச்சி காட்டுறேன், எவ்வளோ வந்து கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். இந்த முறுக்கை பற்றிய டீட்டெயில்டு வீடியோ வேணும்னா நம்ம ஏற்கனவே தீபாவளி சமயத்தில் போட்டிருந்தோம். நம்மளோட சேனலில் எல்லா வீடியோவுமே இருக்குது. ஃப்ரீயாக இருக்கிறப்ப செக் பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம செய்ய போகிறது தட்டை. தட்டைக்கு வந்து ஏற்கனவே மாவை வந்து நம்ம எப்படி செஞ்சுருப்போம்னா, ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம்னா, அரிசியை ஊற வச்சுட்டு 1 மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுட்டு அதுக்கு பிறகு துணியில் போட்டு உணர்த்தி லைட்டாக ஈரம் இருக்கிறப்ப மிஷினில் கொடுத்து இடிச்சிட்டு வந்துடுவோம். இடிச்சிட்டு வந்ததுக்கு பிறகு வெறும் வாணலியில் போட்டு நல்லா வறுத்துட்டு கோலம் போட்டிங்கன்னா கோலம் போடுற மாதிரி வரணும். அந்த அளவுக்கு வந்து மாவு நல்லா வறுபட்டுருக்கணும். இப்போ நான் ஒரு தடவை வறுத்துக்கிட்டேன். முன்னாடி வறுத்து எடுத்துகிட்டு வந்த மாவு தான் இருந்தாலும் நான் ஒரு தடவை வறுத்துக்கிட்டு அதில் ஊற வச்ச கடலைப்பருப்பு, கொஞ்சோண்டு மிளகு இடித்து போட்டேன், பெருங்காயம், உப்பு, அடுத்தது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இந்த மாதிரி நைஸாக தட்டணும். திக்காக தட்டக்கூடாது. திக்காக தட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ளே வேகாது. இதையும் உடச்சி காட்டுறேன், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா சூப்பராக வரும். இதை பற்றிய வீடியோவும் நம்ம சேனலில் ஏற்கனவே இருக்குது. அடுத்ததாக நீங்கள் பார்க்க போகிறது சீடை. சீடைக்கு வந்து தட்டைக்கு இருந்த மாவே தான். அந்த மாவை திரும்ப வறுத்துட்டு நம்ம சலிச்சுக்கணும். அடுத்தது நான் வந்து எதில் எடுத்தனோ முறுக்கு மாவோ அதே கப்புலையே தான் எடுத்தேன். இதுக்கும் அந்த கப்பால் வந்து அது வந்து ஒரு 1/4 கிலோ பிடிக்கிற அளவுக்கு உள்ள கப்பு. ஸோ அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தை வந்து வறுத்துக்கிட்டு அதையும் மிக்சியில் நல்லா பவுடராக்கி இதோட சேர்த்துக்கிட்டேன். தேங்காவும் வந்து ஈரப்பதம் இல்லாமல் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து அதையும் ஈரப்பதம் இல்லாமல் நல்லா வறுத்துட்டு இந்த மாவோட சேர்த்துட்டேன். உப்பு, பெருங்காயம், எள்ளு, அவ்வளோதான். நான் உருட்டும் போது கவனிங்க, ஒரு 3 விரலால் உருட்டுவேன். அதாவது உள்ளங்கையில் வச்சு குலோப் ஜாமுனுக்கெலாம் உருட்டுற மாதிரியெல்லாம் உருட்டிடக்கூடாது. இந்த மாதிரி வந்து ஃபோக் ஸ்பூனை வச்சு குத்தி விட்டிங்கன்னா உள்ளே வந்து ஏர் போகிறதுக்கு வழி இருக்கும். சீடை போட்டோன்னே வெடிக்காது. இது வந்து சீடைக்கான டிப்ஸு. ஏற்கனவே நம்ம சேனலில் வெடிக்காமல் எப்படி சீடை செய்கிறது அப்படிங்கிறத பற்றி ஒரு சூப்பரான வீடியோ இருக்குது. கண்டிப்பாக அதையும் போய் ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்கிறப்ப விசிட் பண்ணி பாருங்கள். சீடையெல்லாம் எண்ணெயில் போடும்போது ஹை ஃப்ளேமில் வச்சு போடக்கூடாது. அதாவது போடும்போது ஒரு மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். அதுக்கு பிறகு நல்லா குறைச்சி வச்சிடணும். சிம்லையே இருந்து வெந்தாதான் உள்ளே வந்து நல்லா வெந்திருக்கும். அதுக்கு பிறகு எடுத்திங்கன்னா தான் இந்த மாதிரி கிறிஸ்பியான ஒரு சவுண்டு வரும். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது அவல் லட்டு தான். அவல் லட்டு செய்கிறதுக்கு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சிவப்பு அவல் எடுத்துக்கிட்டேன். ஒரு 5-6 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு 6-7 ஏலக்காய். இது எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்சியில் பொடிஞ்சு தனியாக இதை எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு 1/4 மூடி அளவுக்கு தேங்காய் துருவல், அதையும் ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு நல்லா வறுத்துட்டு அதையும் இந்த மாவோடையே சேர்த்துக்கோங்க. நெய்யில் நல்லா முந்திரியும் திராட்சையும் வறுத்து கொட்டிட்டு வெள்ளைப்பாகை ஊற்றி இந்த மாதிரி அமுக்கி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு முந்திரியை வச்சு இந்த மாதிரி பிடிச்சிங்கன்னா பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். ஒவ்வொரு லட்டுலையும் ஒவ்வொரு முந்திரியும் இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான அவல் லட்டையும் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம எல்லாத்தையும் அழகாக டெக்கரேட் பண்ணிடலாம். பால், தயிர், வெண்ணெய், நெய் எல்லாமே எடுத்துக்கிட்டோம். தயிர் சாதம் செஞ்சுருக்கோம். இதுலேயும் பால், தயிர், மோர், வெண்ணெய் சேர்த்துருக்கோம். சூப்பராக இருந்துச்சு இந்த தயிர் சாதமும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம செஞ்ச தட்டையையும் இதோட அழகாக டெக்கரேட் பண்ணிடலாம். இதெல்லாம் செஞ்சு தான் நம்ம கிருஷ்ணரை வீட்டுக்கு அழைக்கணுமா அப்படின்னு கேட்டால் ஒன்றுமே கிடையாது. நம்ம கையில் இருக்கிற எதை வேணாலும் செஞ்சு அவரை கூப்பிடலாம். நம்ம அன்போடு கூப்பிட்டா கிருஷ்ணர் கண்டிப்பாக எல்லார் வீட்டுக்குமே வருவார். நான் இதை செலிப்ரேட் பண்ணுறதுக்கான முக்கிய காரணம் என்னென்னா, என்னோட சின்ன பையன் வந்து கிருஷ்ண ஜெயந்தியில் பிறந்தான். ஸோ அவனோட பர்த்டேவை நான் வந்து இந்த மாதிரி கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நான் செலிப்ரேட் பண்ணுவேன். எனக்கு அது ரொம்ப ஸ்பெஷலான நாள். ஸோ அன்னைக்கு வந்து இந்த மாதிரி நிறைய பக்ஷணங்கள்லாம் செஞ்சு செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். உண்மையிலேயே எல்லா பலகாரமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவசரத்தில் செஞ்சு இந்த அளவுக்கு நல்லா வருமானு எனக்கே தெரியல. உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரிலாம் செஞ்சுருப்பீங்கன்னு நானும் நினைக்கிறேன். பசங்க எடுத்து இதெல்லாம் சாப்பிட்டோடனே கிருஷ்ணரே வந்து சாப்பிட்ட மாதிரி எனக்கும் ஒரு மனசுக்கு திருப்தி கிடச்சிது. எப்போவுமே சொல்கிறேன், இந்த வேலையில் இருக்கிறவங்க இல்லை செய்ய முடியாதவங்க இதெல்லாம் செய்யணும் தானுங்கிற அவசியம் கிடையாது. உங்கள் கையால் முடிஞ்ச பால், தயிர், வெண்ணெய், நெய் இருந்தாலே போதும். கிருஷ்ணரை வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக எல்லார் வீட்டுக்குமே வருவார். கிருஷ்ணரோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் எல்லார் குடும்பத்துக்குமே கண்டிப்பாக கிடைக்கும். வேலைகளை எல்லாம் முடிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ஒரு முக்கியமான இடத்துக்கு போக வேண்டியதாக இருந்துச்சு. அதாவது ஆடி கிருத்திகையும் அன்னைக்கு தான் வந்துருந்துச்சு. ஸோ அங்கே போய் நம்ம கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வரலான்னு சொல்லிட்டு முருகனை பார்க்கறதுக்காக கிளம்பியாச்சு. க்யூ நிறையா இருந்தது கிருஷ்ண ஜெயந்தி அப்படிங்கிறனால. ஒரு 20 நிமிஷத்துலேயே ஆனால் நம்ம உள்ளே போயிட்டோம். உள்ளே போயிட்டு நம்ம போனவுடனே தான் மகா தீபாராதனை நடந்துச்சு. ஸோ அதையும் பார்த்துட்டு அப்படியே சாமியை நல்லா கும்பிட்டுட்டு திருப்தியாக வெளியில் வந்தாச்சு. இந்த கிருஷ்ண ஜெயந்தி எனக்கு இந்த மாதிரி தான் போணுச்சு. ஹரிபரியான நாளாகவும் அதே சமயத்தில் ஆன்மீகம் நிறைஞ்ச நாளாகவும் போணுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உங்களுக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து வேற ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் ஹெல்த்தியாக, ஹாப்பியாக, ஜாலியாக, சேஃபாக என்ஜாய் பண்ணுங்கள். Tata, bye bye.